இந்த குர்ஆன் விளக்க உரையை கேட்டு படிப்பினை பெற்று allahvin nervaliயில் சிறந்த மனிதராக மற்றும் முழு மனிதர்களுக்கும் ஏனைய அனைத்து உயிரினங்களுக்கும் பயனுள்ள வாழ்க்கையை வாழ்ந்து மரணிக்க இறைவன் உதவி புரிவானாக. ஆமீன்.
உமக்கு இறக்கி அருளப்பட்ட வேதத்தின் மீதும் உமக்கு முன்னர் இறக்கி அருளப்பட்ட வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொள்கிறார்கள். அப்போ அல்லாஹ் என்ன சொல்றான்? வேதத்தின் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்வாங்க. அப்போ ஹிதாயத்தில் வாழணும், ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் படி வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணி வாழ்கிறவனுக்கு குர்ஆன் வழிகாட்டும். எந்த ரூல்ஸு? அவன் அவன் ஒரு ரூல்ஸ் போட்டு வச்சுருப்பான், புரியுதா? ஒவ்வொருத்தன் அவன் அவன் கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ரூல்ஸ் போட்டு வச்சுருப்பான். நான் இப்படி தான்ப்பா, நான் இப்படி தான் அப்படிம்பான். அந்த டைலாக் வரும், நான் இப்படி தான், நான் இப்படி மாற மாட்டேன், ஏன் ரூல்ஸ் இப்படி தான் பேசுது, அட விட்டு கொடுத்துட்டு போங்க, அதெல்லாம் விட்டு தர மாட்டேங்க, இல்லைங்க அல்லாஹ் இப்படி சொல்கிறான், அதெல்லாம் முடியாதுங்க, நான் இப்படி தாங்க அப்படின்னு. இது வந்து என்னன்னா அவன் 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 வாழ்க்கைக்கு சொந்தக்காரனாகி அவன் அவன் தானே கடவுளாகி வாழ்கிறது. அப்போ குர்ஆன் என்ன சொல்லுது? ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறேன்னு உங்கள் உங்கள் ரூல்ஸ் புக்கை எடுத்துகிட்டு வந்துடாதீங்க, நான் போட்ட ரூல்ஸ் புக்கை ஃபாலோ பண்ணுங்க, வேதத்தை ஃபாலோ பண்ணுங்க. அல்லாஹ் சொல்கிறான், மேலும் உமக்கு இறக்கி அருளப்பட்ட வேதத்தின் மீதும், உமக்கு இறக்குன அந்த வேதத்தை ஃபாலோ பண்ணுங்க, உமக்கு முன்னர் இறக்கி அருளப்பட்ட வேதங்களின் மீதும் நம்பிக்கை கொள்கிறார்கள். அப்போ ரெண்டு வேதங்களையும் நம்ப சொல்கிறான். குர்ஆனையும் நம்பணும், குர்ஆனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த வேதத்தையும் நம்பணும். இது ஏன் குர்ஆனுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வேதங்களை நம்ப சொல்லுதுன்னா, அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு வேதங்கள் இருந்ததுன்னு நம்புனா போதும் நமக்கு. அதே இதுக்கு முன்னாடி வேதம் அருளப்பட்ட சமுதாயங்கள் இருக்குல்ல, யார் இருக்காங்க? இன்னும் யூதர்களும் இருக்காங்க, கிறிஸ்தவர்களும் இருக்காங்க. யூதர்களுக்கு என்ன புக்கு அருளப்பட்டுச்சு? தௌராத்து. கிறிஸ்தவர்களுக்கு இஞ்சில் அருளப்பட்டுச்சு. இப்போ இந்த ரெண்டு பேருக்கு பைபிள், அது ரெண்டு பேருக்கு அருளப்பட்ட அந்த வேதத்துக்காரங்களுக்கு என்ன கடமை? இப்போ குர்ஆனை ஃபாலோ பண்ணுறது கடமை. அப்போ அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருக்கும்ல, என்னடா நம்ம ஆல்ரெடி ஒரு வேதத்தை ஃபாலோ பண்ணிருக்கோம், இப்போ நம்ம இதை விட்டுட்டு புதுசாக ஒன்று ஃபாலோ பண்ணுறோமேன்னு இந்த தயக்கம் வந்து கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்க்கணும். இப்போ இன்றைக்கி வந்து ஈசா நபி வந்து மறுபடியும் நம்மளை பைபிள் ஃபாலோ பண்ண சொன்னார்னு வைங்க, நமக்கெல்லாம் கசக்கும். ஏன்னா நேற்று வரைக்கும் குர்ஆனை ஓதி மனப்பாடம் பண்ணி அல்லம் சூரா மனப்பாடம் பண்ணி எல்லாம் ஒரு ஜூ ஆஃபீஸெல்லாம் சுற்றிட்டு இருப்போம். அப்போ அதை அவ தூக்கி அப்படியே வச்சுருங்க, புது ஒரு புக்கு கொண்டாந்துருக்கோம், இதை ஃபாலோ பண்ணுங்கன்னா நமக்கு கசக்கும். அப்போ இந்த கசப்பு பழைய வேதங்களை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு இருக்கும். அப்போ அவங்களுக்கு ஒரு உறுத்தல் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் நமக்கு கூப்பிட்டு ஒரு அட்வைஸ் பண்ணுறான். ஏய், நீ குர்ஆனை மட்டும் ஃபாலோ பண்ணக்கூடாது, பைபிளையும் நீ என்ன பண்ணணும், ஈமான் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்கிறான். அப்போ இது யாருக்கு, இது எதுக்காக, இது எதுக்காக அல்லாஹ் சொல்கிறான்னா, அவங்களுக்கு ஒரு இது மனசுக்கு வந்து ஒரு இது, ஓ நம்ம வேதங்களை அவங்க தூக்கி போட சொல்லலை, பழைய வேதங்களையும் நம்ப சொல்லுது. அப்படிங்கும்போது அந்த வேதத்துடைய கண்டினியூஷன் தான் குரானு, பைபிளுடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் குரானு, தௌராத்துடைய அப்டேட்டட் வெர்ஷன் தான் குரானு. தௌராத்துக்கும் அல்லாஹ் தான் சொந்தக்காரன், ப பைபிளுக்கும் அல்லாஹ் தான் சொந்தக்காரன், குரானுக்கும் அல்லாஹ் தான் சொந்தக்காரங்கும்போது அவங்களும் என்ன பண்ணுவாங்க, அந்த ஈகோ இல்லாமல் இந்த வேதத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. இதில் இது ஒரு சைக்காலஜிக்கல் அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜும் இருக்குது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம அந்த வேதங்களை ஃபாலோ ஈமான் கொண்டாலும் நம்ம எதை ஃபாலோ பண்ணணும்? குரான் தான் ஃபாலோ பண்ணணும். ஏன்னா எது லாஸ்ட்டில் வந்துச்சோ அந்த வேதம் தான் ஃபாலோ பண்ணணும். அது குரான்லேயே சொல்லுது. நம்ம நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் போகும்போது அதிலே சொல்லும், ஒரு வேதம் வரும்போது இன்னொரு வேதம் வந்துச்சுன்னா அந்த வேதத்தை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு குரானே வழிகாட்டுது. ஸோ அந்த அடிப்படையில் மற்றவங்களுக்கு பாரமாக இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக முஸ்லீம்களுக்கு அல்லாஹ் என்ன ஆதரவு உத்தரவு போடுறான், நீ அந்த வேதங்களை ஃபாலோ பண்ணும்போது அப்படியே உல்ட்டா அவங்கள பார்த்து இந்த வேதங்களை ஃபாலோ பண்ணுங்கிற அந்த கட்டளையும் இதில் என்ன ஆயிரும், பின்னு பிணைஞ்சு வந்துடும். அடுத்தது அல்லாஹ் சொல்கிறான், இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் அவர்கள் உறுதியான நம்பிக்கை கொள்கிறார்கள். இப்போ கடைசி கண்டிஷன் அல்லாஹ் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் இவங்க என்ன பண்ணுறாங்க, நம்பிக்கை வைக்கிறாங்க. அந்த யாருக்கு ஹிதாயத்து ஒர்க் அவுட் ஆகும், யாருக்கு குரான் நேர்வழி காட்டும், யாருக்கு நேர்வழி பயனளிக்கும், யார் இந்த குரானை வச்சு சொர்க்கத்துக்கு போவாங்க அப்படின்னா அந்த லிஸ்ட்டு போடுறான். மறைவானவற்றை நம்புவாங்க, தொழுவாங்க, ஜக்காத்து கொடுப்பாங்க, அந்த தர்மம் செய்வாங்க, வேதங்கள் தமக்கு இறக்க அருளப்பட்ட வேதத்தையும் நம்புவாங்க, பிறருக்கு இறக்கப்பட்ட அதாவது முந்தைய வேதங்களையும் நம்புவாங்க, அப்புறம் மறுமை நாளையும் அவர்கள் நம்புவார்கள் அப்படிங்கிறத குரான் பேசுது. இப்போ இது வந்து என்ன அப்படின்னா, இது வந்து மனுஷனுடைய பொசிஷன். என்ன, மனிதன் வந்து ஒரு ஒரு மனிதன் இந்த உலகத்தில் படைக்கப்பட்டிருக்கான். அவன் வந்து அப்படியே ஃப்ரீயாக விட்டு விடப்பட்டானா, எப்படியோ வாழ்ந்து எங்கேயோ போ அப்படின்னு நல்லா விட்டுட்டானான்னு கேட்டால் கிடையாது. இவனுடைய ஒவ்வொரு செயலுக்கும் என்ன இருக்குது, பிரதிபலன் இருக்குது. இவன் நல்ல செயல் செஞ்சால் அந்த செயலுக்கு பிரபி பிரதிபலன் இருக்குது. இந்த உலகம் இப்படியே இயங்கிட்டும் இருக்காது. இப்போ இதில் இந்த மறுமை நம்புறதுல என்னென்ன விஷயம் இருக்குது, மனுஷன் பொறுப்பு இல்லாதவன் கிடையாது, அவனுக்கு விசாரிக்கப்படும், அவனுடைய ஒவ்வொரு செயலும் விசாரிக்கப்படுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அடுத்தது என்ன, இந்த உலகம் இப்படியே ஒரு சுற்றிக்கிட்டே இருக்காது, ஒரு நாள் இந்த உலகத்தை இந்த உலகம் என்ன ஆகும், எண்டுக்கு வரும். அடுத்தது என்ன, எண்டு ஆகி அதோட அழிஞ்சு போயிருமா? அப்படி எண்டாகிற உலகம் மறுபடியும் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்யப்படும். அப்படி ரீகன்ஸ்ட்ரக்ஷன் செய்யப்படுற உலகம் என்ன ஆகும், மறுபடியும் மனிதர்கள் உருவாக்கப்படுவாங்க, அவர்கள் விசாரிக்கப்படுவாங்க. இத்தனையும் நம்பினா தான் மறுமையை நம்ப முடியும். அப்போ அந்த விசாரிக்கப்படுறது நம்ம உண்மையிலே நம்பினோம்னா தான் நம்ம வாழ்க்கையில் என்ன பண்ணுவோம், குரான் சொல்லக்கூடிய ஹிதாயத்தை ஃபாலோ பண்ணுவோம். அது உண்மை. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் சமுதாயத்துடைய மெஜாரிட்டி மக்கள்கிட்ட கேட்டு மறுமை நாள்னு ஒன்று இருக்கான்னு கேட்டால் இருக்குமா.
அதை நீ நம்புறியான்னு கேட்டால் வாயில் நம்புறேன்னு சொல்லுவான். ஆனால் செயல் எப்படி இருக்கும்னா, மறுமையில் எதெல்லாம் செஞ்சால் நரகம்னு இருக்கோ அதையெல்லாம் செஞ்சிட்டு இருப்பான். எந்த நினப்பில் அவன் அதை செய்கிறான்? வாயில் சொல்கிறான் மறுமை நாள் நான் நம்புறேன்ட்டு. உண்மையிலேயே அவன் உள்ளத்தால் அவன் என்ன பண்ணல, மறுமை நாள் இருக்குன்னு அவன் நம்பலை. நம்புனவன் செய்ய மாட்டான். புரியுதா? இப்போ நான் வந்து ஒரு ஒரு இரும்பு ராடு பழுக்க பழுக்க காய்ச்சி இது சூடாக இருக்குது, இதை நீ நம்புறியா அப்படின்னு கேட்டால் நம்புறேன். தொடு அப்படின்னு கேட்டால் நான் தொடுன்னு கேட்டால் என்ன பண்ணுவேன்? தொட மாட்டேன். நம்புறதுனால நீ தொட மாட்ட. அதே வந்து ஒரு குச்சி ஐஸ் எடுத்துகிட்டு வரேன், இது சூடாக இருக்குது அப்படின்னு சொன்னேன்னா நீ என்ன பண்ணுவ? சிரிச்சுட்டே தொடுவ. ஏன்னா நீ அதை நம்பலைன்னு அர்த்தம். அப்புறம் நம்பிக்கை வந்து என்ன பண்ணும்? செயலை வந்து வெளிப்படும். நம்பிக்கை வந்து செயலில் வெளிப்படும். இந்த ரூமில் பாம்பு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோ, கண்ணு முன்னாடி நீ அந்த பாம்பு பார்த்துட்ட, உள்ளே போகிறத பார்த்துட்ட, ஸ்ட்ராங்காக நம்புற, நீ கதவை திறக்கவே மாட்ட. பாம்பு பிடிக்கிற ஆளை வர்ற வரைக்கும் நீ என்ன பண்ணுவ? கதவை திறக்கவே மாட்ட. நீ நம்பல, நம்பிக்கை வந்து இப்போ செயலை கொடுத்துருச்சா? அப்போது குர்ஆன் வந்து எதையெல்லாம் மறுமையில் விசாரிக்கப்படும் தண்டிக்கப்படும்னு பட்டியல் போடுதோ அதை எல்லாமே இன்றைக்கி முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க? செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் கேட்டால் கூட என்ன சொல்லாங்க? நாங்கள் நம்பிட்டும் இருக்கிறோன்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு முரண்பாடான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் உண்மையிலே இவங்களுடைய பொசிஷன் என்ன? மறுமையை அவர்கள் செயலால் நிராகரிக்கிறார்கள், மறுமையை இவர்கள் செயலால் நம்ப மறுக்கிறார்கள்ங்கிறது தான் உண்மை. ஆனால் குர்ஆன் கண்டிஷன் போடுது, நீ உள்ளே ட்ராவல் பண்ணி வரும்போதே நமக்கு வந்து என்ன பண்ணுது, மண்டை மேலே கொட்டி இந்த ஆறு விஷயங்கள் நீ ஃபாலோ பண்ணுறதா இருந்தால் குர்ஆன் உனக்கு யூஸ் ஆகும். இந்த ஆறு விஷயங்களில் உனக்கு கிளாரிட்டி இல்லைன்னா குர்ஆனை வச்சு உனக்கு ஒரு யூஸும் கிடையாது. நீ குர்ஆனை படிப்ப, நீ நரகத்துக்கு போயிடுவ அப்படிங்கிறத அல்லாஹ் சொல்கிறான்.